Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம் கட்டார் நாட்டு அதிபர் அல்தானி அவர்களின் மகிழ்ச்சிகரமான ஒரு அறிவிப்பொன்றை பார்க்க இருக்கின்றோம். வெளிநாட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு, கட்டார் அரசர் தாராள மனசு. வெளிநாட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க கட்டார் அரசர் ஷேக் தமிம் அல்தானி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். கட்டாரில் ஆண்டுதோறும் இரண்டு முறை வெளிநாட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும். கொடும் குற்றங்களில் சிக்காத பிற கைதிகள் அவர்களின் நன்னடத்தை அடிப்படையில் சிறை அதிகாரிகள் பரிந்துரையின் பேரில் விடுவிக்கப்படுவார்கள். ரம்ழான் மற்றும் கட்டார் தேசிய தினம் ஆகிய இரண்டு நிகழ்வுகளின் போது அரசர் பொது மன்னிப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியிடுவார். இந்த ஆண்டு இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் உள்ளிட்ட எழுபத்தி எட்டு கைதிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளன. இன்று நாங்கள் பார்த்த விடயம் வெளிநாட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு கட்டார் அரசு தாராளம் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். வெளிநாட்டு கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க கட்டார் அரசர் ஷேக் தமிம் உத்தரவிட்டுள்ளார் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். இந்த தகவலை கட்டார் வாழ் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.